Jai Sriram. 13/10/2025 திங்கக்கிழமை. இன்னைக்கு அனுஷத்துக்கும் கேட்டைக்கும் சந்திராஷ்டமம். மேச ராசிக்காரங்க யாராவது ஒருத்தர் உங்களை பாராட்டுவாங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்கள் எந்த வகையிலேயாவது ஒரு வெற்றிங்கிற சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது நலமாக வாய்ப்புள்ளது. கடகராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பரிசு, அது தீபாவளி பரிசாக கூட இருக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு மனம் சாந்தியாக இருக்கும். அதாவது யாரும் ஏதாவது ஒரு வருத்தப்பட வச்சா கூட சரியாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு நம்மளை யாராவது புகழ்ந்து பேசுவாங்க, மயங்கிடக்கூடாது. துளாராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற உதவி தேடி வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் போட்டி இருக்கும், கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆர்வமுடன் செயல்படுவீர்கள். மகர ராசி அன்பர்கள் பக்தியுடன் ஒரு கோயிலுக்கு போய் நிம்மதியாக உங்களுக்கு பிடிச்சவங்களோட சாமி கும்பிட்டு வருவீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு நல்ல மேன்மையுடன் செயல்பட்டு இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj.